நமது ஓஎம்ஆர் Thiruporur அருகில் Thandalam ஊராட்சியில் மேட்டு தண்டலத்தில் புதிதாக உருவாகியுள்ள பேட்மிண்டன் இறகுப்பந்து மைதானம் மற்றும் football அண்ட் கிரிக்கெட் மைதானம் இரண்டும் ஒரே இடத்தில் புதிதாக உருவாகியுள்ளது. சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மருமகனும் சங்கமித்ரா பாலாஜி இருவரும் ஒன்றாக இணைந்து இந்த மைதானத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்த விளையாட்டு மைதானம் நடைமுறைக்கு வந்துள்ளது. மிக சிறந்த பயிற்சியாளர்களை கொண்டு ஊக்குவிக்கப்படுகிறது. இங்கு பயிற்சியாளராக இருப்பவர்கள் மிகவும் திறமைசாலிகள், ரேங்கிங் ஹோல்டர்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அருகாமையில் உள்ளவர்கள் மெம்பர்ஷிப் மூலமாகவும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். படிக்கின்ற மாணவர்களுக்கு சிறந்த முறையில் கோச்சிங் அளிக்கப்படுகிறது. நான்கு பேட்மிண்டன்களும் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு விளையாட்டு மைதானமும் football அண்ட் கிரிக்கெட் கிரவுண்டும் கூடவே இருக்கின்றது. ஓஎம்ஆர் Thiruporur அருகாமை சுற்றி கிராமத்தில் உள்ளவர்கள் இங்கே வந்து மெம்பர்ஷிப்பாக நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். மிக மிக பயிற்சி திறமையான பயிற்சியாளர்களை கொண்டு மிக குறைந்த கட்டணத்தில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இன்றைய தலைமுறைக்கு அடிமையாக உள்ள இந்த மொபைல் ஃபோன்களை தவிர்ப்பதற்காக இது போன்ற சிறந்த கோச்சிங் சென்டரில் விளையாட்டு இதை சேர்த்து பயிற்சி அளித்தால் அவர்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் மிக பக்கபலமாக இருக்கும். அதே போன்று Thandalam காரணை ஊராட்சி மன்ற தலைவர் காரணை ராதாகிருஷ்ணன் அவர்களும் இதனில் கலந்து கொண்டு தன்னுடைய விளையாட்டு திறமையை வெளிப்படுத்தினார். அதே மாதிரி சங்கமித்ரா பாலாஜி அவர்களும் இங்கே விளையாடி சிறிதளவு பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கோர்ட்டின் உரிமையாளர் நாகேந்திரன் ராஜலட்சுமி மேட்டூர் தண்டலத்தை சார்ந்தவர்கள். அவருடைய கைபேசி எண்ணும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அவர்கள் கைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை இருப்பின் அதை கேட்டு நிவர்த்தி செய்து நீங்கள் தாராளமாக இங்கு மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணி பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி IT company வேலை செய்பவர்களும் பகுதி நேரமாக வேலை செய்பவர்களும் 1 மணி நேரம் 2 மணி நேரத்திற்கும் உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் இவர்கள் தொலைபேசி தொடர்பு கொண்டு புக் செய்து விளையாடி கொள்ளலாம். ஆகவே சுற்று வட்டாரத்தில் இருப்பவர்கள் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தலைமுறைகளுக்கு இன்றைய இளைஞர்களுக்கு மிக முக்கியமாக விளையாட்டின் அருமை தெரியாமல் இருப்பதால் தயவு செய்து புதிதாக இங்கே ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த இறகுப்பந்து மைதானத்தையும் கிரிக்கெட் அண்ட் football இவை இரண்டையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். கைபேசி கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தயவுசெய்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.